திமுக ஆட்சியில் அரசியல் படுகொலைகள் அதிகரித்திருப்பதுடன் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். பரமக்குடியில் அதிமுக நிர்வாகி இல்ல திருமண விழாவில் பங்கேற்பதற்காக எடப்பாடி பழனிசாமி மதுரை விமான நிலையம் வந்தடைந்தார். பின்னர் மதுரை விமான நிலையத்தில் போதைப் பொருட்களுக்கு எதிராகவும் திமுக அரசின் செயல்பாடுகளுக்கு எதிராகவும் துண்டு பிரசுரங்களை அவர் விநியோகித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய இபிஎஸ், நெல்லையில் காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமார் மர்மமான முறையில் படுகொலை செய்யப்பட்டதாகவும், சேலத்தில் அதிமுக நிர்வாகிகளை ரவுடி கும்பல் வெட்டி கொலை செய்ததாகவும் குற்றம் சாட்டினார். தற்போது சென்னையில் பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொல்லப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், இந்த ஆட்சியில் நாளுக்கு நாள் அரசியல் படுகொலைகள் அதிகரித்திருப்பதாக கூறினார்.
ஒரு தேசிய கட்சியில் மாநில தலைவராக இருக்கிற ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது சொன்னால் சட்ட ஒழுங்கு தமிழகத்திலே சந்தி சிரிக்கின்ற சூழ்நிலை
அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார்.
மிக மிக மோசமான சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு ஒரு தேசிய கட்சியில் மாநில தலைவராக இருக்கிற ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது சொன்னால் சட்ட ஒழுங்கு தமிழகத்திலே சந்தி சிரிக்கின்ற சூழ்நிலை தான் பார்க்கின்றோம். மிக மிக மோசமான சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இன்றைக்கு சட்ட ஒழுங்கு படுபாதாளத்தில் சென்று விட்டது. மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தமிழகத்திலே நிலவிக் கொண்டிருக்கின்றது. சர்வசாதாரணமாக கொலை நடக்குது. கசாப்பு கடைக்காரன் ஆட்டை வெட்டுறது மாதிரி மனித உயிர்களை ரவுடிகள் இன்றைக்கு வெட்டி சாய்க்கின்ற காட்சி திராவிட மாடல் ஆட்சியில் தான் பார்க்கப்படும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.